بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினியவர்களே, தினம் ஒரு இறைவசனத்தில் இன்று நேர்வழியில் இருப்பவர்கள் யார் என்றும் வெற்றி பெற்றவர்கள் யார் என்றும் அவர்களின் பண்புகள் என்ன என்பதையும் படைத்த ரப்புல் ஆலமீன் தன் அருள்மறையாம் திருமறையில் விவரிக்கிறான். அறிந்து அதன் வழி செயல்படுவோமா? இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்கரா, வசனங்கள் 1 முதல் 5 வரை. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேர் அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அலிஃப் லாம் மீம். இது அல்லாஹ்வின் திருவேதமாகும். இதில் எத்தகைய சந்தேகமும் இல்லை. பயபக்தியுடையோருக்கு இது நேர்வழி காட்டியாகும். பயபக்தியுடைய அவர்கள் புலன்களுக்கு எட்டா மறைவானவற்றின் மீது நம்பிக்கை கொள்வார்கள். தொழுகையும் உறுதியாக முறைப்படி கடைபிடித்து ஒழுகுவார்கள். இன்னும் நாம் அவர்களுக்கு அளித்தவற்றிலிருந்து நல்வழியில் செலவு செய்வார்கள். நபியே, இன்னும் அவர்கள் உமக்கு அருளப்பெற்ற வேதத்தின் மீதும் உமக்கு முன்னே அருளப்பெற்ற வேதத்தின் மீதும் நம்பிக்கை கொள்வார்கள். இன்னும் ஆகிரத்தை, மறுமையை உறுதியாக நம்புவார்கள். இவர்கள்தாம் தங்கள் இறைவனின் நேர்வழியில் இருப்பவர்கள். மேலும் இவர்களே வெற்றியாளர்கள். இனியவர்களே, திருமறை நமக்கு வழிகாட்ட வேண்டுமேயானால் முதலில் இரையச்சம் வேண்டும். இரையச்சம், பயபக்தி உடையவர்களின் பண்புகள் எவ்வாறு இருக்கும் என்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன் திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். அவர்கள் தங்கள் பார்வைக்கும் உள்ளத்திற்கும் அறியாத மறைவான விஷயங்கள், கபர் வாழ்வு, நரகம், சுவனம், வானவர்கள், ஷைத்தான் இது போன்ற விடயங்களில் நம்பிக்கை கொள்வார்கள். அவர்கள் தொழுகை முறையாக பேணுவார்கள். அவர்கள் அல்லாஹ் வழங்கிய செல்வங்களில் நல்வழியில் செலவழிப்பார்கள். இன்னும் திருக்குரானையும் அதற்கு முன் அருளப்பட்ட வேதங்களையும் நம்புவார்கள். இன்னும் மறுமையை உறுதியாக நம்புவார்கள். இவர்கள்தான் நேர்வழியில் இருப்பவர்கள், இவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகின்றான். அப்படிப்பட்ட வெற்றியாளர்களாக நாம் அனைவரும் இருக்க அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.